ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த வீடியோ அப்படின்னா, கோயில் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பழைய கோயில் வீடியோ. அப்போ வந்து சா கோயில் கொடையோட சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண வீடியோ. அது வந்து இப்போ தான் போடுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. நான் வீடியோ எடுக்கும் முச்சரு தான் இதை ட டப்பிங் கொடுக்கும் முச்சரு தான் நான் பார்த்தேன். ரெண்டு மயில் இருந்துச்சு, செவுத்துல ஏறி நின்று வந்துச்சு. சரி மயில் வருதுன்னு சொல்லி அப்படியே நான் நின்றுட்டேன், அதை ஸ்டாப் பண்ணி. ஆனால் அது வந்து உள்ளே வரேன்னு பார்த்தா அது பக்கத்தில் தோட்டத்துக்கு இறங்கி இதில் போயிடுச்சு. திரும்ப நான் எங்கள் செவுத்துலேருந்து எட்டி பார்த்தேன், ரெண்டு மயில் இருந்துச்சு. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you. Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.